அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பத்திரிகை செய்தி கருத்துப்பேழை பகுதியில் ஒரு கட்டுரை. தி இந்து தமிழ் திசை, வியாழன் மே 2025 மே 29. சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதிக்கான ஒரே தீர்வு அல்ல. ஹரிஷ் எஸ் வாங்டே, உதவி பேராசிரியர், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். நீண்ட காலமாக இந்திய அரசின் பொதுநல கொள்கை உருவாக்கத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகள் முதுகெலும்பாக திகழ்கின்றன. சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, வீட்டு வசதி போன்ற துறைகளில் நுட்பமான திட்டமிடல்களை மேற்கொள்ளும் வகையில் இத்தரவுகள் பெரிதும் உதவிகரமாக இருந்தன. இந்நிலையில் அடுத்த தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து கொள்வதாக நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு அண்மையில் தெரிவித்திருப்பது அனைவரையும் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பிற்படுத்தப்பட்ட மக்களின் தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் துல்லியமான புள்ளி விவர தரவுகளை சேகரிப்பது பலருடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. இருப்பினும் சாதிவாரி கணக்கெடுப்பை தேவைக்கு அதிகமாக வலியுறுத்துவது ஆளும் கட்சியின் அக்கறை, நோக்கம் ஆகியவை குறித்த கவலையை ஏற்படுத்துகிறது. துல்லியமான தரவுகள் இல்லாததால் தான் விளிம்பு நிலை மக்களுக்கான நலத்திட்டங்களை உருவாக்குவதில் நியாயப்படுத்த முடியாத அளவுக்கு காலதாமதம் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. மிகைப்படுத்துவதன் ஆபத்து. பல்வேறு சாதி குழுவினர், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட சாதியினரின் சமூக பொருளாதார நிலையை கண்டறிய அறிவியல் பூர்வமான தரவுகள் தேவை என சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிப்போர் வாதிடுகின்றனர். ஆணையங்களின் பரிந்துரையும் அரசின் மதிப்பீடுகளையும் நீதிமன்றம் சில நேரம் கேள்விக்கு உள்ளாக்குவதால் இத்தகைய தரவுகள் இருப்பதும் இடஒதுக்கீடு உள்ளிட்ட நலத்திட்டங்களை சட்டப்பூர்வமாக வழங்குவதற்கு அரசுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. கூடுதலாக பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் உள்ள மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக பொருளாதார வேறுபாடுகளை கண்டறிந்து அவர்களுக்கு என புதிய நலத்திட்டங்களை உருவாக்கவும் இத்தரவுகள் பயன்படும். இத்தகைய வாதங்கள் எல்லாம் சரியானவைதான். எனினும் சாதிவாரி கணக்கெடுப்பினால் ஏற்படும் விளைவை மிகைப்படுத்தி கூறுவது ஆபத்தானது. இந்தியா போன்ற பல்வேறு சமுதாயங்களை கொண்ட ஒரு நாட்டில் அரசின் முறையான சாதிவாரி கணக்கெடுப்பும் கட்டாயம் தேவைப்படுகிறது. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பை சமூக பொருளாதார நீதிக்கு முன் நிபந்தனையாக ஆக்குவதோ அல்லது அரசின் பொது கொள்கையை உருவாக்குவதற்கான முதன்மை ஆவணமாக மாற்றுவதோ குறைபாடு உடையதாகும்.
இது மிகவும் ஆபத்தானது மட்டுமல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பின் நோக்கத்தையே தவறாக புரிந்து கொள்வதும் ஆகும். தரவுகளை தாண்டி தலைமை பதிவாளர், இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் ஆகியோரின் பணி உண்மையான சார்பற்ற தரவுகளை சேகரித்து வழங்குவதுதானே தவிர அரசின் சமூக நலத்திட்டங்களை வரையறுத்து உருவாக்க வலியுறுத்துவது அல்ல. மக்கள் தொகை கணக்கெடுப்பை அரசியல் சீர்திருத்தத்திற்கான ஒரு கருவியாக மாற்றுவது அந்நிறுவனத்தின் அதிகாரத்தை மீறிய செயல் என்பதோடு அந்நிறுவனத்தை அரசியல்படுத்தும் ஆபத்துக்கும் அது வழிவகுக்கும். அதுவும் முற்றிலும் எதிரெதிர் அரசியல் சூழலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செயல்பாடுகளின் நோக்கத்தை நிலைநிறுத்துவது மிகவும் ஆபத்தானது. அரசிடம் உள்ள தரவுகள், அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் நலிவடைந்த சமூக குழுக்களுக்கான பொது நலத்திட்டங்களை உருவாக்குவதும் ஆளும் அரசில் உயர் பொறுப்பில் உள்ளவர்களின் கடமையும் ஆகும். வரலாற்று அடிப்படையில் பார்த்தால் சமூக நீதிக்கான கொள்கை திட்டங்கள் முழுமையான தரவுகளுக்காக காத்திருப்பதில்லை. குறிப்பிடத்தகுந்த முன்முயற்சியான இடஒதுக்கீடு, நில சீர்திருத்தங்கள், மண்டல குழு பரிந்துரைகள் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தியது போன்றவே புள்ளி விவரங்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படவில்லை. மாறாக அரசியல் போராட்டங்கள், பெருந்திரளான மக்களின் ஒருங்கிணைப்புகளும் ஆளும் அரசியல் உறுப்பினரின் வகுப்பினரின் உறுதிப்பாடு ஆகியவற்றால் அவை சாத்தியமாகின. இந்தியாவில் பொதுநலக் கொள்கைகள் மின்னணு தரவுகளாலோ கணக்கெடுப்பு வரைபடங்களாலோ தீர்மானிக்கப்படுவதில்லை. அவை பெரும்பாலும் தேர்தல் அரசியல் உத்திகள், கொள்கை உறுதி, பொதுமக்களின் அழுத்தம் ஆகியவற்றாலேயே தீர்மானிக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்ட, மோடி அரசாங்கத்தால் கொண்டுவரப்பட்ட பொருளாதார அடிப்படையில் நலிவடைந்த பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டு திட்டம் உண்மையான புள்ளி விவர தரவுகளாலோ ஆணையத்தின் பரிந்துரைகளாலோ நடைமுறைப்படுத்தப்படவில்லை. மாறாக அத்தகைய கொள்கை திட்டத்தை துணிந்து செயல்படுத்துவதற்கான அதிகாரம் ஆளும் கட்சிக்கு உள்ளது என்பதையே இது காட்டுகிறது. தவிர சாதி சமய ஏற்றத்தாழ்வுகளின் அடிப்படையிலான விரிவான தரவுகள் ஏற்கனவே அரசிடம் உள்ளன. சுதந்திரத்திற்கு பின் 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை எடுக்கப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பட்டியல் சாதியினர், பட்டியல் பழங்குடியினர் குறித்த தகவல்கள் இடம்பெற்று வந்துள்ளன. மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தேசிய மாதிரி ஆய்வு அலுவலகம், தேசிய குடும்ப நல்வாழ்வு கணக்கெடுப்பு போன்ற பிற கணக்கெடுப்புகளும் கல்வி, பொருளாதார, சமூக குறைபாடுகளை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்றன. பாலியல் வன்கொடுமைகள், பட்டியல் சாதியினர், பட்டியல் பழங்குடியினர் மீதான வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் அடிப்படையிலான வன்கொடுமை தங்குதடை இன்றி அதிகரித்து வருவதை தேசிய குற்ற ஆவண காப்பகம் ஆவணப்படுத்தியுள்ளது. அதேபோல் பீகார் மாநிலத்தில் எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு, அதற்கு முன்னர் எடுக்கப்பட்ட சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பு ஆகியவை பிற்படுத்தப்பட்ட பிரிவினரிடையே உள்ள ஆழமான பொருளாதார பாதிப்புகளையும் வேறுபாடுகளையும் அம்பலப்படுத்தி உள்ளன. பெரும்பாலான பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முறைசாரா வேலைவாய்ப்பு, பாதுகாப்பற்ற குறைந்த வருவாயீட்டும் பணிகளிலேயே சிக்கி மிக குறைந்த சமூக பாதுகாப்புடன் அல்லது சமூக முன்னேற்றத்துக்கும் வழியில்லாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்று அவ்வறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அரசியல் துணிச்சலின் அவசியம். தரவுகள் ஏராளமாக கொட்டி கிடக்கும் நிலையில் மத்திய அரசு துணிச்சலான சீர்திருத்த கொள்கை திட்டங்களை இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மக்களை பொறுத்தவரை தேசிய அளவில் குறிப்பிடத்தக்க கொள்கை வெற்றிடம் நிலவுகிறது. முக்கியமாக செல்வாக்கு பெற்றுள்ள தனியார் பொருளாதார துறைகளான பெரு நிறுவனங்கள், தகவல் தொழில்நுட்ப தொழிற்சாலைகள், ஊடக நிறுவனங்களில் பட்டியல் சாதியினர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட மக்களின் பிரதிநிதித்துவம் மிக குறைந்த அளவிலேயே இருப்பதாக பல்வேறு கல்விப்புல ஆய்வுகளும் அறிக்கைகளும் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இத்தகைய அதிகார சிறப்புரிமையை பெற்றுள்ள நிறுவனங்களில் அம்மக்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க இதுவரை குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. மேலும் அரசு நிறுவனங்களில் குறிப்பாக உயர் கல்வித்துறை, நீதித்துறை, உயர் அதிகார துறையிலும் அம்மக்களின் பங்கேற்பு இல்லை. தற்போதுள்ள அறிவியல் ஆதாரங்களின் அடிப்படையிலான கணக்கெடுப்புகள், அறிக்கைகள், ஆய்வுகள் ஓர் அடிப்படையான உண்மையை உணர்த்துகின்றன. அது தரவுகள் பொதுநல கொள்கையை உருவாக்குவதில்லை என்பதுதான். மாறாக ஆளும் வகுப்பினரின் உள்ளார்ந்த நோக்கமும் மக்களின் ஜனநாயக பூர்வமான அழுத்தமுமே பொதுநலக் கொள்கை உருவாக காரணமாக இருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நோயை கண்டறிய உதவலாம், ஆனால் அதுவே நோயை குணப்படுத்தி விடாது. தரவுகள் வெறும் வரைபடங்கள் தான், அவை தன்னளவில் பயணத்தை நடத்த முடியாது. நீதியின் பாற்பட்டு அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி பாதையில் இந்தியா முன்னேற வேண்டும் எனில் ஆளும் வகுப்பினரின் அரசியல் அறம் சார்ந்த கொள்கை நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். அரசியல் உறுதிப்பாடற்ற அறிவியல் ஆதாரங்கள் செயலற்றவையே. தற்போதைய மத்திய அரசின் முன்னுள்ள உண்மையான சவால் சாதி அடிப்படையிலான சமூக பொருளாதார தகவல் பின்தங்கியவர்களின் நலனுக்காக அர்ப்பணிப்புடன் துணிச்சலுடனும் நடைமுறைப்படுத்துவதுதான் இருக்கிறது சிக்கல்.
இவ்வாறாக ஹரிஷ் எஸ் வாங்டே, உதவி பேராசிரியர், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம், இக்கட்டுரையின் வாயிலாக சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதிக்கான ஒரே தீர்வு அல்ல என்பதை இந்த கட்டுரையில் தெரிவித்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.